Hello guys, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு நியூ ஏர்னிங் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம், money book. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணிக்க முடியும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியும் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த plan details, money book plan details எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியாரு. ஐடி எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி ஏர்ன் பண்ணுற, டாஸ்க்கு எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிறது, ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியாரு. நம்மளோட சேனலுக்கு புதிய நபராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். மொபைல் ஃபோன் மூலம் மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட் வந்து எல்லாம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து வீடியோ வந்து தொடர்ந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். money book ஏர்னிங் ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 விதமான பிளான்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா இருந்தாலே நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். மினிமம் வந்து 50 ருபீஸ் இருந்தாலே வித்ட்ரா பண்ணிக்கலாம், எந்த ஒரு டிடக்ஷனுமே இல்லாமல். ஓகேங்களா? ஸோ டிடக்ஷனுமே இல்லாமல் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 ரூபாய் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ மந்த்லி பார்த்தீங்க அப்படின்னா 60 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இயர்லி வந்து பார்த்திங்கன்னா 720 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இன்வைட் போனஸ் வந்து எவ்வளோ கிடைக்கும், ரெஃபர் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபா வந்து கிடைக்கும். 5 மெம்பர்ஷிப் ஒன்லி தான் உங்களால் ரெஃபர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ 5 பேரை மட்டும்தான் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ண முடியும் இந்த ஃப்ரீ புக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா இந்த பிளானில். ஓகேங்களா? ஸோ ஃப்ரீயாக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 2 ரூபா ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ 5 நபர்கள் மட்டும்தான் ரெஃபர் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரோஜின் புக் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து 8 ரூபா வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ மந்த்லி இன்கம் வந்து 240 ரூபா வந்து கிடைக்கும். இயர்லி இன்கம் வந்து பார்த்திங்கன்னா 2880 ரூபா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 360 ரூபா வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெஃபரல் போனஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 36 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லைஃப் டைம் வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வந்து கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சில்வர் புக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் பிளான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 22 ரூபா நீங்கள் ஏர்ன் பண்ணிக்க முடியும். மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா 660 ரூபா ஏர்ன் பண்ணிக்க முடியும். இயர்லி இன்கம் வந்து பார்த்திங்கன்னா 7920 ரூபா வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். இந்த பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா 880 ரூபா நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு நபரை வந்து ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா இன்வைட் போனஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா வந்து கிடைக்கும். கோல்டன் புக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 65 ரூபா வந்து கிடைக்கும். மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா 1950 ரூபா வந்து கிடைக்கும். இயர்லி 23,400 ரூபா வந்து கிடைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2275 ரூபா நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த ஒரு பேக்கேஜில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமண்ட் புக்குன்னு ஒரு ஆப்ஷன் பிளான் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபா ஏர்ன் பண்ணிக்க முடியும். இன்வைட் போனஸ் வந்து பார்த்திங்கன்னா 750 ரூபா வந்து கிடைக்கும். மந்த்லி இன்கம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ 6000 ரூபா ஏர்ன் பண்ணிக்க முடியும். இயர்லி இன்கம் வந்து பார்த்திங்கன்னா 72,000 ரூபா. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஜாயினிங் பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா 4900 ரூபா. ஸோ இதுதான் மணி புக்கோட பிளான் டீட்டெயில்ஸு. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ கம்மியான அமௌண்ட்டில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ அதிகமான என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸோ பெரிய ஒரு அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணாதீங்க. அது ஒரு 1000 ருபீஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரீயாக 2 ரூபா வந்து ஒரு நாளைக்கு வந்து கிடைக்குதுல்ல, ஸோ அதுவும் வந்து ஏர்ன் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நபர்கள் வந்து ரெஃபர் பண்ணிங்கன்னா அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 ரூபா வரும். ஒரு 10 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆடு இதில் வந்து ஒரு டாஸ்க்கு வந்து கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ அதில் 2 ரூபா கிடைக்கும். ஸோ 50 ரூபா அழகாக வந்து வித்ட்ரா எடுத்துக்கலாம். ஸோ விருப்பம் உள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு விருப்பம் உள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா 360. ஸோ இந்த பிளானை வந்து கம்மியான அமௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். ஓகே, பிளான் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐடி வந்து எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தாலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரெஃபர் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த பேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருங்க. உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓடிபி வெரிஃபைடு சக்ஸஸ் அப்படின்னு வந்து வந்துடும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களோட name, password, confirm password, email ID, age, ஓகேங்களா, இதை வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சிட்டி வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டேட்டு, ரெஃபரல் கோடு வந்து என்னோடய ரெஃபரல் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஃபில் ஆயிரும். ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் அப்படிங்கிற பட்டனை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து ரெஜிஸ்டர் ஆயிரும். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி ஐடி வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மொபைல் நம்பரையும் பாஸ்வேர்டையும் போட்டு நான் ஐடியை வந்து லாகின் பண்ணிக்கிறேன். ஸோ ஐடியை வந்து லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ணோன்னா எனக்கு வந்து இன்டர்பேஸ் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோட்டல் இன்கம்மும் டோட்டல் ரீசார்ஜஸ் எல்லா ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இதில் வந்து டாஸ்க் பேடை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு instant recharge, plans, my plans எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 360 ரூபா பிளானில் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து கிளிக் பண்ணி என்டர் ஆர்டர் ஐடி அதை வந்து நீங்கள் வந்து கொடுத்துட்டு ஆட் டு வாலெட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ ரீசார்ஜ் பேலன்ஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த ஆப்ஷனில் நீங்கள் எந்த பிளான் வேணும்னு ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். 360 ரூபா பேக்கேஜ் வந்து ஃபஸ்ட்டு வந்து இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பே அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வந்து புக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுற பேஜுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆல்ரெடி நான் வந்து பர்ச்சேஸ் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ கொடுத்துட்டிங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கோ டு கார்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இங்கே வந்து நான் வந்து கொடுத்து வரேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பே நவ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இதை யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஜிபேயில் வந்து டேரெக்டாகவே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். பே பண்ணிவிட்டு அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் நம்பர்னு ஒன்று வரும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து என்ட்ரு பண்ணிங்கனாலே போதும். ஸோ உங்களோட ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் ஆகிரும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான், சிம்பிள் தான். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா பேக்கேஜ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ அந்த 3 டாட் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பிளான்ஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. பிளான்ஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து பர்ச்சேஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணிங்க. இந்த பர்ச்சேஸை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து கெட்லிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து வரும். இந்த பர்ச்சேஸ் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கெட் இன்கம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து வரும். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி கெட் இன்கம் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்கம் கிளைம்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து வந்துடும். இது ஓகே வந்து கொடுத்துருங்க. உங்களோட அமௌண்ட்டில் வந்து வாலெட்டில் வந்து ஆட் ஆயிரும். ஓகேங்களா? 2 ரூபா வந்து டெய்லி வந்து ஃப்ரீயாகவே வந்து இதில் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபரை வந்து நீங்கள் வந்து ரெஃபரல் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ரெஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா my referral link இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த லிங்க்கை வந்து நீங்கள் காப்பி பண்ணி உங்கள் நண்பர்கள் வந்து யாராவது அனுப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பேங்க் டீட்டெயில்ஸு எல்லாமே இதிலே வந்து ஃபில் பண்ணி இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதிலே உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணிவிட்டு 50 ருபீஸ் உங்கள் வாலெட்டில் இருந்தால் போதும், வித்ட்ரா பண்ணிக்கலாம். money book ஆப்பில் வந்து விருப்பமுள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயினிங் ரெஃபரல் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஸோ ஓகே, டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். அந்த லிங்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஸோ என்ன டவுட்டாக இருந்தாலும் உங்களுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாகவே மெசேஜ் பண்ணலாம். ஓகேங்களா? மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணி வைப்பேன். ஸோ மேலும் ஒரு அப்டேட்டில் வந்து நான் வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன். Thank you.